Audio Jungle.
Friends, welcome to Chennai IAS Academy. Today வந்து நம்ம நேற்று அரசு வெளியிட்ட அரசாணையை இன்றைய நாளிதழில் ஒரு இன்ஃபர்மேஷனாக வந்திருக்குது. அதே தான் நமக்கு அரசு துறைகளில் தமிழக இளைஞர்களுக்கே பணி, அனைத்து போட்டித் தேர்விலும் தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்ச்சி கட்டாயம். ஓகேவா? அதாவது நேற்று விட்ட அரசாணையில் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், நம்மளுடைய தமிழக அரசு துறையில் பணியிடங்களில் மாநில பொதுத்துறை நிறுவனங்களையும் அரசு பணிகளையும் 100% இளைஞர்கள் மட்டுமே, நம்ம தமிழக இளைஞர்கள் மட்டுமே தேர்வு செய்யணும் அப்படிங்கிற பொருட்டு என்ன செஞ்சுருக்காங்க, தமிழ் மொழி கட்டாயமாக எல்லா தேர்வுக்கும், தமிழகம் நடத்துகிற எல்லா தேர்வுக்கும் மிக கட்டாயமாக அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது நம்ம முக்கியமாக குறிப்பிட்டு தகுந்த பார்க்க வேண்டியது அப்படி பார்த்துட்டிங்கன்னா 40%, அதாவது தகுதித்தாள் நம்ம தமிழ் மொழி குறைந்தபட்சம் 40% மதிப்பெண் பெற்றால் மட்டுமே மீதி பேப்பர்ஸ், அதாவது அடுத்த இருக்க பேப்பர்ஸ், நம்மளுடைய சப்ஜெக்டுடைய பேப்பர்ஸ் வந்து எவாலுவேட் பண்ண முடியும். ஓகே, இப்போ இந்த 40% என்ன அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வெறும் எஸ்எஸ்எல்சி தரத்தில் தான் இருக்க போகுது. எஸ்எஸ்எல்சினா 10th அந்த ஸ்டாண்டர்டுக்குள்ளே தான் இருக்க போகுது. அப்போ மேக்ஸிமம் நம்ம 6th to 10th புக்கை கவர் பண்ணாலே போதும். இதில் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Group 2, Group 2, Group 2A இந்த ரெண்டுமே தனித்தனி தேர்வாக தான் நடக்கும். அதாவது ஒரே தேர்வாக நடந்தாலும் தனித்தனி போஸ்டிங்காக தான் இருக்க போகுது. அது ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக நமக்கு தெரிய வந்திருக்குது இதன் மூலமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரூப் 3, அதுக்கப்புறம் குரூப் 4, இந்த ரெண்டு தேர்வுகளையும் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரல் இங்கிலீஷ், ஜென்ரல் தமிழ், இதில் ஜென்ரல் இங்கிலீஷ் அதாவது ஆங்கிலத்தாள் நீக்கப்பட்டு விட்டது. அது ஒரு மிக அறிவிப்பாக இருக்குங்க. அப்போ ஆங்கிலத்தாள் நீக்கப்பட்டுனா நமக்கு என்ன தான் செஞ்சாகணும், தமிழ் மொழித்தாள் தான் மிக கட்டாயமாக மதிப்பிடப்பட வேண்டும். ஓகேங்களா? அப்போ மதிப்பெண் 150 மதிப்பெண், அந்த மதிப்பெண்ணுக்கு நம்ம ஒரு 40% எடுக்கணும். ஓகேவா? பகுதி அ பிரிவில் வந்து என்ன செய்யணும், நம்ம 150 மதிப்பெண்ணுக்கு 40% எடுக்கணும். அப்போ இதில் இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் கம்பல்சரி தமிழில் நம்ம படித்து தான் ஆகணும். ஓகே, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் கம்பல்சரி தமிழில் நம்ம படித்து தான் ஆகணும். அப்போ தமிழ் படிக்கும்போது அவ்வளவு டிஃபிகல்ட்டி இருக்க போகிறது கிடையாது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தமிழ் மொழியில் அவ்வளவு டிஃபிகல்ட்டி வர போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு 6th to 10th நம்ம ஸ்கூலில் படித்த அதே தமிழ் தான். ஸ்கூலில் எப்படி நம்ம 100 மார்க்குக்கு ஜஸ்ட்டு பாஸ், நம்ம இங்கிலீஷ் மீடியம் பசங்க வந்து ஜஸ்ட்டு பாஸாக ஒரு 35, 40, 50 எடுக்கிறோமோ அதே மாதிரி இங்கே 100 மார்க்குக்கு ஒரு 40 மார்க் எடுத்தாலே போதும். இது அந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணணும். இங்கிலீஷ் மீடியம் பசங்க தான் உள்ளவே வர முடியாது, அதுக்கப்புறம் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணவே முடியாது, அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு நம்ம போகவே வேணாம். ஜஸ்ட்டு நம்ம 6th to 10th நம்ம ஸ்கூலில் படித்தது தான். நம்ம ஸ்கூலில் எந்த அளவுக்கு நம்ம கைடு வாங்கி படிச்சிருப்போம், இலக்கணம் படிச்சிருப்போம், இலக்கியம் படிச்சிருப்போம், எல்லாமே இங்கே அதே மாதிரி தான். நம்ம இங்கே ஆப்ஷன் வேறு இருக்க போது அங்கேயாவது நம்ம எழுதிக்கிட்டு இருப்போம், எழுத்து பிழை வரும். இங்கே எதுவுமே கிடையாது. ஆப்ஷன் இருக்க போது ஆப்ஷனில் நம்ம டிக் பண்ணிட்டு OMR state பண்ணிட்டு வர போகிறோம். அதனால் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப பயப்பட வேணாம். ஓகே, ஃப்ரீயாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஒன்றுமே நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டிய தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் எடுத்து ஸ்டார்ட் பண்ணால் போதும். மேற்படி நம்ம ஜிஎஸ் அதுக்கும் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். தமிழை நம்ம ஒரு குவாலிஃபையாக பேப்பராக இருந்தாலும் அதுலேயும் மார்க் கவுண்ட் பண்ண தான் போகிறாங்க. தமிழ் இங்கிலீஷ் மீடியம் பசங்களும் தமிழில் இருக்கிற மார்க்கும் கவுண்ட் பண்ண தான் போகிறாங்க.
இப்போ இதிலிருந்து நம்ம தமிழை படிச்சுட்டு வந்தோம்னா ஈஸியாக நம்ம குரூப் 4 கால் ஃபார் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஈஸியாக நம்ம வந்து தமிழையும் இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க ஈஸியாக வந்து நம்ம படித்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? இது வந்து குரூப் 3 அண்ட் குரூப் 4 இந்த மாதிரி எக்ஸாமுக்கு. இதர தேர்வு முகமை, அதாவது அதர் காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்கும்ல, இப்போ எக்ஸாம்பிள் போலீஸ் தேர்வுகள், அதுக்கப்புறம் ஆசிரியர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், அதுக்கப்புறம் வனத்துறை, இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம். இப்போ ஃபாரஸ்ட் கால்ஃபர்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்திருக்கும். இந்த கால்ஃபர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே நமக்கு வந்து தமிழ் ஒரு பேப்பராக இருக்காது. ஆனால் இந்த இடத்துல தமிழ் இனிமேல் ஒரு பேப்பராக இருக்க போது, ஆனால் இந்த இடத்துல தமிழோடைய வேல்யூ வந்து ஆட் ஆக போகிறதே கிடையாது. தமிழுடைய மார்க்கு ஜஸ்ட்டு அது ஒரு குவாலிஃபையிங் பேப்பர், அதுலேயும் ஜஸ்ட்டு 40% எடுத்தால் மட்டுமே போதும். இதில் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பெனிஃபிட்டாக தான் பார்க்கப்படுது, வெறும் குவாலிஃபை தான். ஆனால் குரூப் 3 குரூப் 4 இருந்தோம்னா அது மார்க் ஆட் ஆகும், இதில் மார்க் ஆட் ஆக போகிறது கிடையாது. ஓகேங்களா? அதனால் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை. இப்போவே படிப்படியாக சிக்ஸ்த்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து படிக்க ஆரம்பித்தாலே போதும். எக்ஸாம் குரூப் 4 கால் ஃபார் வரதுக்குள்ளே ஈஸியாக நம்ம எல்லாருமே வந்து கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? கூடிய விரைவிலே நம்ம நெக்ஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷனோட சந்திப்போம். ஓகேவா? Thank you.